அண்மையில் பெய்த கனமழை காரணமாக அம்பாறை இறக்காமம் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட நைனாக்காடு, கொச்சிக்கலந்து, ஆஸ்பத்திரி சேனை, திராவோடை ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட வேளாண்மை செய்கையில் சுமார் ஆயிரம் ஏக்கர் வேளாண்மை அழிவடைந்துள்ளது. தற்போது குறித்த பகுதியில் அறுவடை மேற்கொள்ளப்படும் போதிலும் நெல்லுக்கான நிர்ணய விலையின்மை மற்றும் விளைச்சல் குறைவினால் விவசாயிகள் பாரிய சவாலை எதிர்நோக்குகின்றனர்.
இப்போ எங்களுக்கு இந்த பத்து ஏக்கருக்கிட்ட நம்ம செஞ்ச வெள்ளாமை அழிஞ்சு போயிட்டு எக்கச்சக்கம் பயிர்கள் அழிஞ்சிருக்கு. இனி எங்கிட்ட எந்த விதமான வசதி வாய்ப்பும் இல்லை. ஒரு ரெண்டு போகமாக இந்த பிரச்சனை வந்து கொண்டிருக்கு.
இப்படியே மேலும் மேலும் தண்ணியை திறந்துட்டா வட்டை அழிஞ்சா ஐநூறுரூவாக்கு நெல் எடுக்க மாட்டாங்க. கடு வெள்ளமே நாங்கள் எப்படி செய்கிறோம்? கடன்பட்டு வெள்ளம் செஞ்சிருக்கோம். இப்படி எப்படி தாண்டு போனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? போக்குவரத்து தடை அறிக்கை.
பொத்துவில், கிரிமுட்டி, ஆரைக்கண்டம் பகுதிகளில் தற்போது பெரும்போக அறுவடை இடம்பெற்று வருகின்றது. இந்த பகுதிகளில் சுமார் ஐநூறு ஏக்கரில் வேளாண்மை செய்யப்பட்டுள்ளதுடன் வயல் நிலங்களில் சேறு நிறைந்திருப்பதனால் பாரிய கஷ்டத்துக்கு மத்தியில் அறுவடை செய்ய வேண்டியுள்ளது.
மிஷினை இந்த உள்ளுக்கு இறக்கல, உளுந்துட்டு வெள்ளாமல் வெட்டையில பாருங்க, துருப்பையும் தண்ணியும் பாருங்க. நான் கடன் பட்டு திணிச்சு பாட்டு நகை நட்டெல்லாம் வீடு வச்சு பேங்கில் பேங்க்கு போய் அரியா வீடு வீடு அரியா போயிட்டு எங்களுக்கு ஒரு நஷ்டஈடு போட்டு தாங்கோ.
எங்களோட தொழிலே விவசாயம் தான். இந்த வாழ்வாதாரம் இப்படி அடிபட்டு அடிபட்டு வந்தால் நாங்கள் எப்படி முன்னுக்கு வார?
நெல் நெல் வாங்க வந்து நெல் இல்லை, மிச்சம் கஷ்டத்தில் நாங்கள் கிடக்கிறோம்.
கந்தளாய், போட்டன்காடு பகுதியிலும் தற்போது பெரும்போக அறுவடை முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த பகுதிகளில் உள்ள வயல் நிலங்களில் சேறு நிறைந்துள்ளமையினால் சிரமத்துக்கு மத்தியிலேயே இயந்திரங்களினூடாக அறுவடை மேற்கொள்ளப்படுகின்றது. முல்லைத்தீவு, பாண்டியன்குளம் மற்றும் துணுக்காய் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட விவசாயிகள் மழையினால் தாம் பாரிய நட்டத்தை எதிர்நோக்க வேண்டி ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். இந்த பகுதிகளில் தனியார் குறைந்த விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்வதனால் தாம் பாரிய நட்டத்தை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
இதுக்கான அரசாங்கத்தால் நெல்லுக்கு உத்தரவாதமான விலையும் இல்லை. மற்றது இப்போ எங்களுக்கு இந்த நெல்லால் இப்படி இயற்கையாலேயும் பாரிய தொடர்ந்து அழிவால இனி வருங்காலங்களில் விவசாயத்தை செய்கிறதா இல்லையான்றதை பற்றி யோசிக்க வேண்டிய நிலையில தான் நாங்கள்.
இதற்கு அரசாங்கம் முன்வந்து எங்களுக்கான ஒரு இழப்பீட்டை தந்தால் ஊக்குவிப்பாக இருக்கும் என இந்த இடத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.